இப்படிங்க நமக்காக வந்திருந்து ப்ரெஸ்லேருந்து வந்திருந்தார். வந்திருந்து நமக்காக பேசி கொடுத்து சித்ராக்காக்கு இமீடியட்டாக ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்கு எல்லா சப்போர்ட்டும் பண்ணிவிட்டு இப்போ கிளம்புறாரு. நாளைக்கு வந்து டாக்டர்கிட்டே டீனுக்கிட்டே பேசிக்கலாம் அப்படின்ட்டு கிளம்புறாரு. சார், இது மாதிரி நல்ல உள்ளங்கள் இப்படி தான் வந்து ஆதரவு இல்லாதவர்களுக்கு கடவுள் அனுப்பி கொடுப்பார் அப்படிங்கிறது எவ்வளோ உண்மைன்னு பாருங்கள். இப்போ பார்த்துட்டிங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நாம் வந்து சித்ராவை பார்க்குறக்காக வந்திருந்தோம் சற்று முன்னாடி. வந்து பார்க்கும்போது சித்ரா பெட்டில் இல்லை. கொஞ்சம் பெயின் அதிகமாக இருக்குது, கொஞ்சம் ஸ்கேன் ரிப்போர்ட்லாம் வராத மாதிரி இருக்குது, எனக்கு கொஞ்சம் இன்க அன்கம்ஃபர்டபுளாக இருக்குன்ற மாதிரி அவங்க சொல்லியிருந்தாங்க. அப்புறம் எனக்கு இந்த மாதிரி கொஞ்சம் தேவைப்பட்டுச்சு உதவி. அதில் நம்ம ப்ரெஸ்ஸில் இருக்கார் நண்பர் ஒருத்தர், அவருக்கு கூப்பிட்டுருந்தோம். அந்த பிரதர் வந்து இன்றைக்கி சித்ராவை பார்த்தாங்க. அவங்க பெட்டில் இல்லை, பெட் சைடில் இல்லை. திருப்பி ஒரு பதினஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணதுக்கப்புறம் வந்தாங்க. என்னென்னு கேட்டதுக்கு எனக்கு ஸ்கேன் எடுக்கலை, அன்னோன், அதாவது யாருமே அட்டண்டர் இல்லைன்னு சொல்லி எழுதி சீல் வச்சுட்டு வரணும்னு சொல்லி ரிட்டன் அனுப்பிட்டாங்கன்னு சொல்லும்போது எனக்கு ரொம்பவே கோபம் வந்துட்டு வருத்தமாகவும் இருந்துச்சு. ஏன் இவ்வளோ தூரம் ஒரு பேஷண்ட்டை அலக்கழிச்சு சிடி ஸ்கேன் வரைக்கும் கொண்டு போய் மேலேருந்து ஃபோர்த் ஃப்ளோர்லேருந்து பழைய பில்டிங் வரைக்கும் கொண்டு போயிட்டு சீல் இல்லைன்ற ஒரு காரணத்துக்காக திருப்பி அனுப்புகிறாங்கன்னா என்ன இப்படி ஒரு மெத்தனமாக இருக்காங்க, அலட்சியமாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் திருப்பி அங்கிருந்து நர்ஸுக்கிட்ட கேட்கும்போது அவங்க அப்படி தான் சொன்னாங்க. ஸ்கேன் இல்லை, சீல் இல்லை டாக்டரோட, அப்போ தெரியாதா உங்களுக்கு அப்படிங்கும்போது இல்லை இப்போ டைம் முடிஞ்சு போச்சு, நாளைக்கு தான் பார்ப்பாங்கன்னு சொல்லி முன்னுக்கு மறுநாள் பேசுனாங்க. அப்போ நான் சொன்னேன், அமௌண்ட்டு கட்டினா இப்போ பார்ப்பீங்களா, அன்னோன்னு சொன்னீங்க இல்லையா, அப்போ சீல் வச்சாதான் உண்டுன்னா அப்புறம் சீல் வாங்கியில வச்சுருக்கணும். அப்போ இல்லை இது ஃப்ரீயாக பார்க்குறதுனால இதுக்கு சீலெல்லாம் வேணும் நாங்கள், அப்போ நாங்கள் இப்போவே பே பண்ணுறோம், பண்ண முடியுமா அப்படிங்கவும் சரி அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அப்புறம் இதெல்லாம் சரி கிடையாது, இமீடியட்டாக இப்போயே நீங்கள் பண்ணுங்கன்னு சொல்லி போட்டு அவங்க ஸ்கேன் எடுக்கிறவரை சொன்னாங்க. அவர் தான் எடுக்க மாட்டேன்னு சொன்னார். உடனே அங்கே போய் நம்ம பேசணும். அந்த வீடியோ கூட நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். அப்போ அங்கே கேசும்போது அவங்க என்ன சொல்லிட்டாருன்னா, இல்லை நான் வெயிட் பண்ண தான் சொன்னேன், அவங்க தான் வெயிட் பண்ணாமல் நாளைக்கு வரேன்ட்டு அவங்க கிளம்பி போயிட்டாங்கன்னு. எப்படி யார் ஒருத்தருக்கு ஒருத்தர் குறை சொன்னாலும் பாதிக்கப்படுறது என்னமோ இந்த பெண் தான். பாவம் அவங்க அலக்கழிக்கிறாங்க, ரொம்ப வலியாக இருக்கு இல்லையா. பெட் சைடில் எடுக்கவும் முடியாது இந்த ஸ்கேனை. அதனால திருப்பியும் போய் இங்கேருந்தே ஃபோன் பண்ணி அவங்கள வர சொன்னோம். சிஸ்டர் அதே மாதிரி அந்த பொண்ணுகிட்ட அனுப்பி விட்டுட்டாங்க ஸ்கேனுக்கு. அந்த வீடியோ உங்களுக்கு நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். வந்ததுக்கப்புறம் போனதுமே உடனடியாக சிடி ஸ்கேன் சைன் எல்லாமே எடுத்துட்டாங்க. சைன் வந்து இப்போயே வாங்கி கொடுத்துறோம், சீல் வாங்கி கொடுத்துறோம் அப்படின்னு இருக்காங்க. அப்போ முடியாது அப்படின்னு சொன்னது இப்போ எப்படி எடுக்க முடிஞ்சுது? அப்போ அதாவது நார்மலாக இருக்கிறவங்க பிரச்சனை கிடையாது, ரொம்ப பாதிக்கப்பட்டவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சிறு கன்சிடர் பண்ணியே ஆகணும். எல்லா நேரத்துலையுமே வந்து விதிப்படி ரூல்ஸ் படியே போகணுங்கிறதெல்லாம் ஒரு க சரியான ஒரு முறை அல்ல அப்படிங்கிறதையும் அவங்ககிட்ட சொல்லிட்டு நம்ம கடந்து வந்துட்டோம். தொடர்ந்து பயணிப்போம். நிச்சயமாக அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு சூழ்நிலையை, பிரச்சனை இல்லாத ஒரு வாழ்வை உருவாக்கி கொடுக்குற வரைக்கும் போராடுவோம். நன்றி.